வணக்கம் Puthiya Samayal நேயர்களே, இன்றைக்கி வந்து தேன் எடுக்க வந்திருக்கிறோம். வேறு ஆள் சொல்லியிருக்காங்க தேன் இருக்கிற இடம் இருக்குதே இல்லையே பார்க்கலாம், வாங்க போகலாம். அப்போ என்ன போகலாம். இப்போ தேன் எடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க போகலாம். இங்கே தான் தேன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, இருக்குதா இல்லையா பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இருக்குதா பாருங்கள், செக் பண்ணுங்கள்.
ஆ இருக்குது.
இருக்குதா
ஆ உள்ளே இருக்குது. ஆ நோண்டணும். இது
பார்க்கலாம், இருங்க ஒரு நிமிஷம். எங்கே தெரியவே இல்லையே,
உள்ளே இருக்குது தேன். இது இந்த கொஞ்சம் இந்த கெட்டை எடுத்தால் தெரியுது.
ஒன்றுமே தெரியலையே.
உள்ளே இருக்குது, ஒன்று கொஞ்சம் எடுக்கணும். இந்த கொஞ்சம் தள்ளு
மெதுவா மெதுவா
எடுக்கலாமா? இது எடுத்துடலாம்.
இருக்கும் போல இருக்க தேன்.
ம் இருக்குது, தேன் இருக்குது.
பார்த்து ஏதாவது இருக்க போகுது.
உள்ளே எல்லாம் இருக்குது.
ம்
கொசு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். புத்தில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து எடுக்கணும், பாம்பு கீடு இருக்கும், கொஞ்சம் மெதுவாக பார்த்து அழிக்கணும்.
ஆ
அதே கல்லில் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல் எடுத்து போட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்து மெதுவாக எடுங்க, உஷாரா.
ஆ உஷாராக எடுக்கலாம்.
இருக்குமா தேன்?
தேன் இருக்கும்.
மெதுவாக பார்த்து எடுங்க, மண்ணில் கலந்துரு போகுது.
ஆ சரி.
பூச்சியெல்லாம் கிளம்பிடுச்சு போல் இருக்குது.
ஆ, பூச்செல்லாம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து எடுக்கணும் மெதுவாக.
பார்த்து உஷாராக எடுங்க.
ம், நெருப்பு போட்டு தான் எடுக்கணும் என்ன இருந்தாலும்.
எல்லாம் நெருப்பு போட்டால் பூச்செல்லாம் இறந்து போயிடும்.
ஆ ஆ,
அப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஒரு தடவை மட்டும் எடுத்தால் அடுத்து நெக்ஸ்ட் டைம் எப்படி தேன் கிடைக்குமா? பூச்சியை கொன்னுட்டா?
பூச்சை கொண்டுட்டா கிடைக்காது. ஒன்று என்ன பண்ணுறது, நம்ம பாதுகாப்புக்கு ஒன்றும்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆ,
மெதுவாக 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 எடுத்துருங்க. மண் கலந்துருது, பார்த்து உஷாராக எடுங்க. அதை மெதுவாக எடுங்க.
பூச்செல்லாம் அதிகமாக இருக்குது, கிளம்பிச்சேன்னா வந்து நம்ம.
மெதுவாக பார்த்து எடுங்க.
ஆ,
ஆ, அதை எடுத்து போட்டுருங்க மண் அது. ஆ, இங்கே இருக்கு பாருங்கள், எடுங்க.
வாப்பா வாப்பா வாப்பா, பிடிக்க வாப்பா.
பாப்பா பார்த்து மெதுவாக எடுங்க. மண் கலக்காமல் எடுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்,
மெதுவாக எடுங்க, பார்த்து உஷாரா. மெதுவாக மெதுவாக
இடம் வந்து சிக்கனமாக இருக்குது.
மெதுவாக க்ளீன் பண்ணி எடுங்க, பரவாயில்ல.
ம்
மெதுவாக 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 வேஸ்ட் ஆகுது பாருங்கள். இதை காட்டுங்க.
இந்த இதுதான் நெய், நெய் இருக்கிறது.
ஆஹா, தேன் அது நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது.
ஆ
அருமையான தேன், புத்து தேன்.
ஆ, புத்து தேன் இது. மண் கலக்காமல் கொஞ்சம் பார்த்து நல்லா எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஃப்ரெஷ் பண்ணாதீங்க, அப்படியே கையில் அப்படியே போடுங்க.
ஆ, அப்படியே பிடிச்சிக்குவோம்.
ரேட்டோடு போடுங்க. உள்ளே ரேட்டோடு உள்ளே பிச்சு போடுங்க.
அப்படி போடலாமா?
பிச்சு கீழே காலியாக இருக்கிறதுக்கு எடுத்துருங்க.
ஆ
தேன் இருக்கிறத மட்டும் அப்படியே போடுங்க. ஆ, அப்படி அப்படி க்ளீன் பண்ணி பண்ணிவிட்டு டப்பாவில் போட்டுக்குங்க.
ம்
அப்புறம் நம்ம இன்னும் அதில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், இருக்குது பாருங்கள்.
ஆ இருக்குது.
வேஸ்ட் பண்ணுறீங்களா? அருமை அருமை அருமை.
இதில் வந்து நெய் வரல, நெய் கட்டி வந்து அதிலே இருக்குது, இதில் கொஞ்சமாக இருக்குது.
ம், சரி, போ போட்டுருங்க.
ம், இது வந்து மண் கலக்காமல் எடுக்கணும். மேலே நின்றுச்சு.
பார்த்து மெதுவாக எடுங்க.
ம்,
இப்போ தான் புதுசாக வந்திருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ, புதுசாக சேர்ந்துருக்குது. இன்னும் விட்டால் அதிகமாக வரும், அதிகமாக கட்டியிருக்கோம். வந்து இது பண்ணதுனால இதில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம மண் எடுத்துரு, மண் எடுத்துரு. மண் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போடுங்க.
ம்,
ஆ, ராட்டோடு போடுங்க டப்பாவில்.
அவ்வளோதானா?
இன்னொன்று இருக்குது, இன்னொரு ரேக் இருக்குது.
இன்னொரு ராட்டு இருக்கா?
ம் ஆ ஒன்றும் இருக்கு இருக்குது.
இன்னும் உள்ள இருக்கிற மாதிரி இருக்குது. ஆ, பார்த்து எடுங்க உஷாரா.
ம் இந்த ஈ வந்து கொஞ்சம் அடங்குச்சுன்னா தரணும்.
ஆ, பார்த்து உஷாரா எடுங்க. ம் எடுங்க பார்க்கலாம்.
ம்
மெதுவா மெதுவா மெதுவா.
இது நெய் தான்.
தேன்.
ஆ தேன்
ஆஹா, அருமை. ஆ, போடுங்க.
மகரந்தம் இருக்குது இதில்.
ஆ,
சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. பா சாப்பிடுப்பா, நீ கொடுத்தேன் சாப்பிடுப்பா.
டேஸ்ட்டு
ம் அருமையான டேஸ்ட்டாக தான் இருக்குது நல்லா.
நல்லா இருக்கா?
ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கேன்.
நல்லா இருக்காப்பா தம்பி?
ஆ நல்லா இருக்குது.
என்னப்பா தேன் நல்லா எடுத்தாச்சா?
ஆ தேனெல்லாம் எடுத்தாச்சு.
இதை காட்டுங்க.
இந்த பாருங்கள், இதுதான் தேனை.
ராட்டோடு வச்சுருக்கீங்க.
ஆ அப்படியே இருக்குது.
சரி, குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா வாய் திரும்பும்.
ஆ ஆ நல்லா திரும்ப குழந்தைங்களுக்கெல்லாம்.
நல்லா மருத்துவ குணம் உள்ளது.
ஆ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.